ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி, எஸ்ஆர்ஹெச், ராஜஸ்தான் ராயல்ஸ் இந்த டீமோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம் Ipl 2025க்காக. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Ipl பார்த்தீங்கன்னா வர மார்ச் மாதம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாரும் தங்களோட டீமை ஃபில் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த மூணு டீமோட ஸ்குவாடை மட்டும் நம்ம இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக எஸ்ஆர்ஹெச்சோட ஃபுல் ஸ்குவாடை பார்த்துடலாம். கேப்டனாக பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸாக இருக்கார். ஃபர்ஸ்ட் பேட்டிங் லைன் இப்போ பார்க்கலாம். Heinrich Klaasen, Travis Head, Ishan Kishan, Abhinav Manohar, Aniket Verma, Atharva Taide, Sachin Baby இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. எஸ்ஆர்ஹெச்சோட பவுலர்ஸில் பார்த்தீங்கன்னா முகமது ஷமி, ராகுல் சாகர், ஆடம் சம்பா, சிம்ரத் சிங், இஷான் மலிங்கா, ஜெய்தேவ் உனட்கட், சீசன் அன்சாரி. இப்போ ஆல்ரவுண்டர்ஸை பார்க்கலாம். Pat Cummins, Abhishek Sharma, Harshal Patel, Nitish Kumar Reddy, Brydon Carse, Kamindu Mendis இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸோட ஃபுல் ஸ்குவாடாக பார்த்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா Sanju Samson தான் கேப்டனாக இருக்கார். யசஸ்வி ஜெய்ஸ்வால், துருவ் ஜூரல், சிம்ரன் ஹெட்மயர், வைபவ் சூரியவம்சி, சுபம் டூபே, குணால் சிங் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பவுலிங் லைனப்பில் ஜோஃப்ரா ஆர்ச்சர், துஷார் தேஷ்பாண்டே, வனிந்து ஹசரங்கா, மகேஷ் தீக்ஷனா, சந்தீப் சர்மா, ஃபசல் ஃபரூக்கி, கிவானா மகாப்பா, ஆகாஷ் மத்வால், அசோக் சர்மா, குமார் கார்த்திகேயா இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆல்ரவுண்டர்ஸில் ரியான் பராக், நிதிஷ் ராணா, யுத்வீர் சிங் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ ஆர்சிபியோட ஃபுல் ஸ்குவாடாக பார்த்துடலாம். பேட்டிங்கில் Virat Kohli, Phil Salt, Rajat Patidar, Jitesh Sharma, Devdutt Padikkal, Swastik Chikara இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆர்சிபியோட பவுலர்ஸில் ஜோஸ் ஹாசில்வுட், புவனேஸ்வர் குமார், ரசிக் சலாம், யாஸ் தயால், ஸ்ரேயாஸ் சர்மா, லுங்கி இங்கிடி, நுவன் துஷாரா, அபிநந்தன் சிங், மோஹித் ராத்தி இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. ஆர்சிபியோட ஆல்ரவுண்டர்ஸில் Liam Livingstone, Krunal Pandya, Tim David, Jacob Bethell, Romario Shepherd, Swapnil Singh, Manoj இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இந்த மூணு டீமில் உங்களுக்கு பிடிச்ச டீம் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் சந்திப்போம். Bye bye.